நான் வந்து இப்போ சின்ன சோயா மீட் தான் எடுத்து சூப்பரான சோயா மீட் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம்.
ஆறு ஓடி வந்த மாதிரி வரும்.
உள்ளி எல்லாம் போட்டு சின்ன சின்ன துண்டுகளாகவும் வெட்டி சமைக்கலாம். வீட்டில் செய்த தூள் தான் பாவி. இறைச்சி சரக்கு தூள் நல்லா பிட்டட்டி எடுத்தா தான் டேஸ்ட். அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். என்னடா கையில் வச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட். சோயா மீட்டை வந்து நான் இப்போ ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சிருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு தெரியுமோ? சோயா மீட் கறி சமைப்பது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறீங்க. எல்லாருக்கும் தெரியும் சோயா மீட் கறி சமைப்பது எப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நானும் ஒருக்கா சமைச்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் போய் வீடியோக்குள்ளே போகலாம். சோயா மீட் கறி வந்து சமைப்பதற்கு தேவையான பொருட்களை பார்ப்பேன். இந்த சோயா மீட்டை வந்து நான் வந்து இப்போ சின்ன சோயா மீட் தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த சோயா மீட் நல்லா ஊறினா தான் சாஃப்டாக வரும். இந்த சின்ன சோயா மீட் வந்து டேஸ்ட் பெருசையும் விட சின்னம் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வேணுமென்னு சொன்னால் இதை ஊற வச்சுட்டு ரெண்டாவும் வெட்டலாம். நான் வந்து அப்படியே முழுசாக போட்டு தான் சமைக்க போகிறேன். மற்றது வந்து வெங்காயம், உள்ளி, உள்ளியை வந்து இடித்து வச்சிருக்கிறேன். மற்றது கருவேப்பிலை, ரெண்டு செத்தல் மிளகாய், மற்றது வெந்தயம், பெருஞ்சீரகம். இவ்வளவும் தான் சோயா மீட் கறி சமைப்பதற்கு தேவையான பொருட்கள். அங்கே வந்து பால் புழிஞ்சு வச்சிருக்கு, தேங்காய் பால். அதுக்கு கருவேப்பிலையும் இருக்குது, ரெண்டு கருவேப்பிலை. இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கணக்கு எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெய் காணும். ஓகே, கொஞ்சம் எண்ணெய். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு நாங்கள் அதோட இந்த வெங்காயம், செத்த மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், உள்ளி எல்லாம் போட்டு பொரிச்சு எடுப்போம். உள்ளி வந்து சோயா மீட் கறிக்கு கட்டாயம் போடணும். உள்ளி தான் வாசமாக இருக்கும் சோயா மீட் கறிக்கு. அதோட செத்த மிளகாய், பச்சை மிளகாயை விட செத்த மிளகாய் தான் நல்லது. இப்போ நாங்கள் இந்த ஊற வச்ச சோயா மீட்டை நல்லா இறுக்கி புளிஞ்செடுப்போம். இந்த தண்ணி இருக்குன்னு தானே, அதுக்காண்டி கொஞ்சம் இறுக்கி புளிஞ்சு எடுக்கணும். இதை நீங்கள் வேணுமென்னு சொன்னாலும் ரெண்டா மூண்டா எல்லாம் வெட்டலாம். சின்ன சின்ன துண்டுகளாகவும் வெட்டி சமைக்கலாம். இதோட வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்து சமைக்கலாம். நான் இன்றைக்கு தனி சோயா மீட் தான் சமைக்க போகிறேன்.
கூடுதலாக எல்லாருக்குமே இந்த சோயா மீட் கறின்றது விருப்பம் என்ன. அதை விட பொடியல் என்ன டேஸ்டாக இருக்கும்.
சரியான விருப்பம்.
கூடுதலாக மிளகுது சமைக்கிற நேரங்களில் சின்ன பிள்ளைகள் எல்லாருக்குமே சோயா மீட்டும் பருப்பு மண்டாலே விருப்பம். அதே போல் எங்களுக்கும் சோயா மீட்டும் பருப்பு மண்டாலே காணும், வேறு மிளகறி தேவையே இல்லை.
எனக்கு எனக்கு வந்து சோயா மீட்டு கறி இருந்தாலே காணும்,
அப்படியே சாப்பிட நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இது வந்து இந்த வெங்காயம் எல்லாம் இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ சோயா மீட்டை போடுவோம்.
ஈஸியாக சமைக்கலாமே சோயா மீட்.
ஈஸியாக சோயா மீட் கறி சமைக்கலாம். வேற என்ன வித்தியாசமான முறையிலையும் இந்த சோயா மீட் கறி வைக்கலாம்னு எனக்கு தெரியாது.
வித்தியாசமாக சொல்லி இறைச்சி கறி மாதிரியும் சமைக்கலாம். என்ன சொன்னால் இஞ்சி,
இதுக்கு வந்து கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூள், அதாவது இந்த கிராம்பு, மற்ற பட்டை அதுல இடிச்சு போட்டு இந்த இறைச்சி கறி வாசத்துக்கு சமைக்கலாம்.
கிராம்பு, பட்டை, கருவாப்பட்டை,
நாங்கள் அப்படி போட இல்லை, மிளகறி என்றபடியா
இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கி போட்டும் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டும் சோயா மீட்டை போட்டு சமைக்கலாம்.
சமைக்கலாம்.
நாங்கள் வந்து அப்படி சமைக்கிறையில்
சோயா மீட் வந்து ஆக எண்ணெயில் வதங்க தேவையில்லை. இல்லை நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் தானே விட்டு நாங்கள் இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பாலை விடுவோம். சொன்னால் இந்த அடியால் எரிஞ்சிடும். ஓகே,
இப்போ பாலும் விட்டாச்சு. என்ன
பால் விட்டாச்சு.
தேங்காய் பால்
சோயா மீட் வந்து பக்கண்ட அவிஞ்சிடும். இந்த தூள் வகை அடங்குறதுக்காண்டி தான் கொஞ்சம் கூடுதலாக பால் விடுறது. இதை கொஞ்சம் மிளகாய் தூள்
நல்ல வாசமாக இருக்கும்.
வந்து எப்பவுமே வீட்டில் செய்த தூள் தான் பாவிக்கிறது, கடையில் வாங்குறையில. மற்ற தேவையான அளவு உப்பு
வடிவ கிளறி விடணும். என்ன
கிளறி விடணும். கொஞ்சம் தூள் காணாத மாதிரி இருக்கு, என்ன
வெள்ளை கலராக இருக்குது போல இருக்கு. அதில் கொதிச்சு வேற கணக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொதிச்சு வேலை கணக்கு இருந்தாலும் கொஞ்சம் காணாதான் இன்னும் கொஞ்சம் போடுவோம் தூள்.
எங்களுக்கு தேவையான அளவு வந்து தூள் போடலாம். என்ன
சோயா மீட் கறிக்கு வந்து தூள் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
என்ன சோயா மீட் கறியில் வெள்ளைக்கறி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டுக்கிறீங்களோ?
இல்லை, ஆனால் சில பேர் வந்து இந்த இதுக்குள்ளே போகிற முருக்கங்காய் வெள்ளைக்கறி ஓ
நான் பார்க்கல. என்ன சோயா மீட் இல்லை, நான் தான் கேள்விப்படுறேன். முருக்கங்காய்க்கு சோயா மீட் போட்டு காய்ச்சல உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போடுறது தெரியும் சோயா மீட்.
போட்டு காய்ச்சி நல்லா இருக்கும்.
ஆனால் முருக்கங்காய்க்க போடுறேன் எனக்கு தெரியாது. இப்போ வந்து நல்லா கொதிக்கும். இது கொதிக்கட்டுமே,
கொதிச்சு வேற தான் கறி வந்து நல்ல கலராக இருக்கும். இப்போ வெள்ளையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
வெள்ளையா இருக்கு. இந்த சோயா மீட் கொஞ்சம்
கொதிச்சு வேற கலர் வரும்.
கொதிச்சு வருது. பொங்கு சட்டியால் ஊ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சிட்டு இது கறி வந்து முட்டை பொங்கி ஊற்றி விட்டுரும் போல இருக்கு. நல்லா கொதிச்சிட்டுது. ஓ, ஆறு ஓடி வந்த மாதிரி வருது.
சோயா மீட் கறி வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வருது பாருங்க. இது சின்ன சட்டி என்றபடியாக பொங்க இப்படி ஊத்துன்றும்.
ம் பொங்கி ஊற்றிடும்.
அதால் அடுப்பை வந்து குறைச்சி விடணும்.
அது எங்களோட பொங்கல் பானையில் பொங்கி ஊற்றுற மாதிரி தான் ஊற்றி விட்டுரும்.
ஒரு
எந்த நல்லா இருக்கும் அடுப்பெல்லாம்.
என்ன சொன்னால் சின்ன சட்டியில் இன்றைக்கு வந்து சோயா மீட் கறி அது என்ன வத்த அது சரியாக வரும். இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி சமைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு வெட்டி சமைக்க நேரம் இல்லை. நேரம் போட்டு எனக்கு சரியான வெயிலும் பக்கையும்.
முக்கிய தான் கிடக்கு.
இப்போ பன்னெண்டு மணி ஆச்சு. ஆனால் சரியான பக்கையாக இது ஒரு பெரிய வேலை தான்.
சோயா மீட்டு தாளம் தட்டி கொண்டு இருக்குது. நல்லா வத்தணும். வத்தினுச்சுன்னா ம் நல்லா வத்திச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
வத்தணும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் வந்து கறி வந்து கலர் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கலராக வந்துட்டு. இது கறிகள் வந்து அப்படி தான், கறி கொஞ்சம் வத்த விட்டு தான் வந்து கலர் வரும். எங்களுக்கு தூள் காணாத மாதிரி இருக்கும். ஆனால் கறி வந்து வத்தினா பிறகு தான் எங்களுக்கு வந்து கலராக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட்டு கறி வந்து இன்னும் கொஞ்சம் வத்தணும். வத்தினா தான் நல்ல பிரட்டலாக இருந்தால் தான் கறி வந்து நல்லா இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க, சோயா மீட்டு கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சமைச்சு சாப்பிட பாருங்க இப்படி எங்களை மாதிரி அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களோ, இன்னும் கொஞ்சம் கறி பத்தணும். பத்தின அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
சோயா மீட் கறி வந்து நல்லா பிட்டட்டி எடுத்தா தான் டேஸ்ட். இப்போ தண்ணியெல்லாம் சாப்பிடலாம்.
ம்
குழம்பு விட்டு சோயா மீட் குழம்புண்டு அப்படியே வத்தி வரணும்.
ம் வரட்டி வச்சாதான் சும்மா இறைச்சி கறி மாதிரி இருக்கும். என்ன
ம் ஓகே, இப்போ வந்து சூப்பரான சோயா மீட் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ, முதல் பார்த்தா வெள்ளை கறியாக இருந்தது, இப்போ பார்த்தா இப்படி இருக்கு.
இது கொதிச்சு கொண்டு வர கணக்கா வரும் பிட்டாட்டி எடுத்து
ஓ, செம்மையாக இருக்கு பார்க்க கறி.
எப்படி இருக்கு சோயா மீட் கறி தக்க தக்க தக்கன்னு இருக்கு. என்ன நல்லா தூளும் போட்டு கூடுதலாக உரைப்பு வந்து கூடுதலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் சோயா மீட் கறிக்கு.
ம் இப்படி பிரட்டி வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இப்படி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க
சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மறக்காமல்.
ஏன்னா
அதோட எங்களுடைய சேனலை யாராவது புதுசாக பார்த்தால் மறக்காமல் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே,
ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். பாய்.
மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். Okay, bye.